ஒரு சித்தாந்தத்தோடு சினிமா வந்து சேருவது சரி, ஒரு சினிமாவோடு உயர்ந்த சித்தாந்தம் போய் சரணடைவது சரியா வராது. பிரபாகரன் என்ற ஒரு பெருந்தலைவனை தலைவனை ஏற்றுக்க அவன் மகன் போய் இன்னொருத்தரோட போய் நிற்கிறது சரியா வராது. வேணா எங்களை ஏற்றுட்டு எங்களோட வாங்க வரணும். அவர் முதல்ல பெரியாரை கீழே விட்டு வரணும். கூட்டத்தில் நிற்கிறதுக்கு எவனுக்கும் வீரமும் துணிவும் தேவையில்லை. தனிச்சு நிற்கத்தான் துணிவும் வீரமும் தேவைப்படுது. நாங்கள் வீரர்கள் துணிஞ்சு நிற்கிறோம். நான் தனிச்சு நின்று அரவிந்த் கெஜ்ரிவால் வெல்ல முடியும். தனிச்சு நின்று முப்பத்தி ஏழு இடம் அம்மையார் ஜெயலலிதா நாடாளுமன்றத்துக்கு வெல்ல முடியும் ரெண்டாயிரத்தி பதினாலுனா என் நம்மளால் வெல்ல முடியாதுன்னு ஏன் சொல்கிறீங்க? இல்லை இல்லை, அது தனிச்சு நின்று வெல்ல முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறத நான் ஏற்கலை. அது அவர் தனிச்சு நின்று வெல்ல முடியாதுன்னு சொல்லக்கூடாது. தத்துவம் இல்லாமல் தான் வெல்ல முடியாதே ஒழிய தனிச்சு நின்று வெல்ல முடியாதுன்னு ஒன்றும் இல்லைங்க. தனிச்சு நின்று அரவிந்த் கெஜ்ரிவால் வெல்ல முடியும். தனிச்சு நின்று முப்பத்தி ஏழு இடம் அம்மையார் ஜெயலலிதா நாடாளுமன்றத்துக்கு வெல்ல முடியும் ரெண்டாயிரத்தி பதினாலுனா என் நம்மளால் வெல்ல முடியாதுன்னு ஏன் சொல்கிறீங்க? அப்படி ஒரு கோட்பாட்டை நீங்கள் இவங்க அப்படியே சொல்லி சொல்லி உங்கள் மனநிலைக்குள்ளே அதை தள்ளிட்டாங்க. தனிச்சு நின்று வெல்ல முடியாதுன்னு நம்ம சொல்லவே கூடாது. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இறைமகன் இயேசு சாட்சியா சொல்கிறேன், தனிச்சு நின்று இந்த மகன் வெல்லுவேன். நீங்கள் பாருங்க, நீங்கள் பார்த்தே இருக்கீங்க, எப்படி தனிச்சு நின்று தனிச்சு. நான் தனிச்சு நிற்கிறேன்னு யார் சொன்னது? தனிச்சு நிற்கிறேன்னு பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான தமிழ் மக்களோடு சேர்ந்து நிற்கிறேன். முப்பத்தாறு லட்சம் மக்கள் எனக்கு வாக்கு செலுத்தி நாங்கள் உன்னோடு இருக்கிறோம்னு கேட்டிருக்காங்க. ஒரு சித்தாந்தத்தோடு சினிமா வந்து சேருவது சரி, ஒரு சினிமாவோடு உயர்ந்த சித்தாந்தம் போய் சரணடைவது சரியாக வராது. பிரபாகரன் என்ற ஒரு பெருந்தலைவனை தலைவனை ஏற்றுக்க அவன் மகன் போய் இன்னொருத்தரோட போய் நிற்கிறது சரியா வராது. ஏன்னா எங்களை ஏற்றுட்டு எங்களோட வாங்க வரணும். அவர் முதல்ல பெரியாரை கீழே விட்டு வரணும். நீங்க பெரியார் கொள்கை வழிகாட்டினா பெரியாரின் எந்த கொள்கையை ஏற்கிறீங்கன்னு கேட்டால் எனக்கு விளக்கம் சொல்லணும். எந்த கொள்கை? சாதிய ஒழிப்பு. ஒளிஞ்சிருச்சா சாதி? சாதி ஒழிப்புக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பெண்ணிய உரிமை. எது பெண்ணிய உரிமை? நான் இருக்கும்போது நான் இருக்கும்போது என் மனைவிக்கு வேறொரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டு இச்சை வந்தால் அந்த ஆண்மகனோட போய் உறவு வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சேலம் மாநாட்டில் மூணாவது தீர்மானமாக போட்டிருக்காப்புல. இதை நீங்கள் பெற்றுக் கொடுத்த பெண்ணிய உரிமையை. உனக்கு அந்த ஆண்மகனோட வாழ விருப்பம் இல்லைன்னா சட்டப்படி போய் மனமுறிவை பெற்று பிடித்த ஆண்மகனோடு போய் இணைந்து வாழுன்னு சொல்றது வேணா சீர்திருத்தம் மாறுதல்னு சொல்லலாம். புருஷன் இருக்கும்போதே உனக்கு விருப்பப்பட்ட ஆம்பளையோட போய்க்க அதை சமூகம் குற்றமாக கருதக்கூடாதுன்னு பரிந்துரைக்கிறத ஏற்குதா அந்த சமூகம்? முதல்ல என் மொழியை சனியன்னு சொல்ல நீ யாரு? தமிழை சனியன்னு சொன்னவன் தான் எனக்கு சனியன், அவனை ஒழிப்பேன். அப்படித்தானே நீங்கள் வரணும். ஒரு தமிழ் மகன் அதானே வரணும்.
தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயை தடுத்தாலும் விடாதேங்கிறான் புரட்சி பாவலன். அதுல எனக்கு பெரியார் என்ன, சிரியார் என்ன, எவர் வந்தாலும் எதிரி தான். அதுல போய் அது போய் அதெல்லாம் ஏற்க முடியாது. எனக்கு யார் துணையும் தேவையில்லை. உலக நாடுகள் இருபது நாடுகள் படையெடுத்து வரும்போது என் தலைவன் எந்த நாட்டு படையும் துணைக்கு அழைக்கலை. புரியுதா உங்களுக்கு? கூட்டத்தில் நிற்கிறதுக்கு எவனுக்கும் வீரமும் துணிவும் தேவையில்லை. தனிச்சு நிற்கத்தான் துணிவும் வீரமும் தேவைப்படுது. நாங்கள் வீரர்கள், துணிஞ்சு நிற்கிறோம். நான் என் மக்களை முழுமையாக நம்புகிறேன், நேசிக்கிறேன், நிற்கிறேன். முப்பத்தாறு லட்சம் நாளைக்கு ஒரு கோடியே இருபது லட்சமாக மாறாதுன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? நாலரை லட்சத்திலிருந்து முப்பத்தாறு லட்சத்துக்கு வந்தவன் இந்த முப்பத்தாறு லட்சத்தை எழுபத்தாறு லட்சம் அறுபத்தாறு லட்சமாக உயர்த்த முடியாதா என்ன? இந்தியாவை யார் ஆள்றது? அது மோடியா ராகுலா? அதுலேயே என்ன தேடின மக்கள் தமிழ்நாட்டை யார் ஆள்றதுன்னு தன் மகனை இந்த வாட்டி நிராகரிக்க மாட்டான். பார்க்கத்தானே போறீங்க. நீங்க இந்த கேள்வியை கேட்டது தப்பு அப்படின்னு ஒரு நாள் உணர்வீங்க.
Very good.
அடுத்து
கிறிஸ்துவ மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறார்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா உங்களை ஆதரிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க என்பதை நீங்க சொல்லுங்க.
எத்தனை தடவை உங்களுக்குன்னு கிறிஸ்தவர்களுக்குன்னு தனியா ஒண்ணு பண்ணணுமா என்ன?
அதுக்குதான் இந்த கூட்டமே.
அப்படி கிடையாது.
இல்ல, இந்த கூட்டம் அதுக்கான கூட்டம், இந்த மேடை அதற்கான மேடை.
கிறிஸ்தவர்கள் இல்லை, நான் உங்ககிட்ட கேட்க, கிறிஸ்தவர்களுக்கு என்று என்ன தேவை இருக்கு சொல்லுங்க, அதை சொல்லுங்க, செஞ்சிருவோம்.
நிறைய தேவை இருக்கு.
ஒண்ணு சொல்லுங்க.
இல்ல, தேவாலயங்கள் அஹ், இடிக்கப்படுது, அழிக்கப்படுது, பைபிள் எரிக்கப்படுது.
சரி, பைபிள் எரிக்கப்படுது, இடிக்கப்படுது, யாரோட ஆட்சியில்?
அந்த அதை
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
அல்ல. அவ்
நான் கேட்க நான் கேட்க நான்
உங்களுடைய குரல் என்ன? அவங்கள குற்றம் சாட்டுறீங்க நீங்க. அண்ணன் சீமானுடைய குரல் அஹ், கிறிஸ்தவர்களுக்கு என்ன? அதுதான் கேட்கிறோம்.
அது
அவங்கள குறை சொல்றீங்க, இவங்களை குறை சொல்றீங்க. இல்ல, ஒரு நிமிஷம்.
ஆ.
நான் நிறைய பேசுறேன். இந்த கூட்டம் நாங்க எதுக்காக ஏற்பாடு பண்ணோம்னாக்கா, நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு மக்களுக்கு போய் சேரணும் என்பதற்காக.
இப்ப இப்ப நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்லணும்னா உட்காருங்க சார்.
ஆ. ம்.
கிறிஸ்தவ மக்களுக்கு இடையூறு வரும்போது எந்த இடத்தில் அந்த களத்தில் நாம் தமிழர் கட்சி நிக்கல? எந்த இடத்தில் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கல?
இல்ல, ஒரு
இருங்க, புனித வெள்ளிக்கு நீ விடுமுறை விடுங்கிறத என்னைய தவிர எவனுமே பேசலை. எல்லாத்திற்கும் நாங்கள் மக்களோடு நிற்கிறோம். எங்களுக்கு அதுல இஸ்லாம், கிறிஸ்தவம், இந்துன்னு மதம் பிரித்து பார்க்கறது இல்லை. மொத்தமாகவே நாடு மக்களின் நலன் பார்த்து தான் நாங்கள் இயங்குறோம். அதில் கிறிஸ்தவ மக்களுக்கு நீங்கள் எனக்கு வாக்கே செலுத்தாமல் அதிகாரமற்ற எளிய மகனாக வச்சுக்கிட்டு நீ வந்தால் என்ன செய்வாய் என்று கேட்குறீங்க. ஆனால் வந்து ஒன்றுமே நீங்கள் சொல்கிற பைபிளை எரிக்கிறான், கோயிலை இடிக்கிறான். அந்த இடிக்க அனுமதித்தவன் பைபிளை எரிக்க அனுமதிச்சவனுக்கு திருப்பி திருப்பி அதிகாரத்தை கொடுத்துட்டு நீ வந்தால் என்ன செய்வீங்கிறீங்க. இது போன்ற எந்த செயலும் தடுக்கு வராமல் நான் தடுப்பேன். இந்த மக்களை பேரரணா நின்று பாதுகாப்பேன்.
அப்படின்னு நீங்க வாக்கு கொடுக்குறீங்க, நாங்க நம்புறோம். ஆனா அதற்கான உத்தரவாதம் இப்ப களத்துல இருக்கிற நீங்க என்ன செய்ய
எப்படி எப்படி சொல்றாரு?
எப்படி கொடுக்க முடியும்? நீங்க வாய்ப்பு கொடுத்தாதானே செய்ய முடியும்.
வாய்ப்பு கொடுத்தா எல்லாரும் செய்வாங்க. வாய்ப்பு கொடுத்தா எல்லாருமே செய்வாங்க. வாய்ப்பே இல்லாததுனால களத்துல நீங்க கிறிஸ்தவ மக்களுக்காக இருக்கிறேன்னு உத்தரவாதம் இல்லை. நீங்க அதை கேட்கல.
இல்லை இல்லை நீங்க
நானே நாம் தமிழருடைய பிரதிநிதியா தான் வந்திருக்கிறோம் ஒழிய திமுகவுடைய பிரதிநிதியா வரல.
இல்லை, நான் சொல்றேன், இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு ஏற்பட்ட எல்லா இடையூறுகளிலும் அந்த மக்களோடு போய் மக்களோடு அவர்களுக்கு பாதுகாப்பாக நான் நின்றுருக்கேன். மதுரையில் இதே மாதிரி வழிபாட்டு தலத்தை ஒரு மாடியில் வச்சு பைபிளையும் இதை எரிச்சப்போ அங்கே போய் நின்று போராடி இருக்கேன்.
ஆமா.
எல்லா தலங்கள்லையும் அந்த மக்களோடு மக்களாக நின்று போராடி இருக்கோம். அதுக்கு சான்று காணொலி ஆவணம்.
வெளிப்படையான போராட்டம் நீங்க பண்றீங்கல்ல, அது எங்களுக்கு தெரியல. இன்னும் கொஞ்சம் மேம்படுத்துங்க, இன்னும் தெரியப்படுத்துங்கன்னு சொல்றோம். நீங்க எங்களுக்காக நிக்கிறீங்கன்றத, நீங்க எங்களுக்காக நிக்கிறேன் இன்னும் வெளிப்படுத்துங்க.
இது நாங்கள் இப்போ நான் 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 வந்து நாங்கள் வந்து போராடுறதை வந்து ஊடகங்கள் வாயிலாக தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அது பெரிய ஊடகங்கள் செய்கிறதில்ல, வலையொலிகள் இது இருக்கிறது தான் காட்டுது. அதை நீங்கள் அதிகமாக தேடி பார்க்கறதில்ல. ஆனால் நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் உங்களுடைய எண்களை கொடுங்க, நாங்கள் எந்தெந்த இடங்களெல்லாம் இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு இன்னல் வந்தபோது போராடி இருக்கோங்கிறத எடுத்து அனுப்புகிறோம் பாருங்கள். நீங்கள் எந்த இடையூறாக இருந்தாலும் நாங்கள் களத்தில் மக்களுக்கு வந்து அந்த இடையூறை தடுத்து போராடுவோம், காத்து போராடுவோம். அதுக்கு அந்த உறுதியை தர தர முடியும், அவ்வளோதான் தர முடியும். நீங்கள் அதுக்கு என்னென்ன செய்வீங்க அப்படின்னா, வேணா நீங்கள் பெரிதும் நேசிக்கிற நீங்கள் போற்றுகிற இறைமகன் இயேசு மேலே உறுதிட்டு சொல்கிறேன், நாங்கள் வந்து பேரரணா நின்று இந்த மக்களுக்கு நிற்போம். இவர்களைப் போல வாக்கை பெற்றுட்டு அந்த மக்களை வக்கற்றவர்களாக நிறுத்த மாட்டோம். போதுமா?
இந்த வேளை இந்த வார்த்தையை கேட்கிறார்களா? நாங்க ஆயத்தம்.
சரி, வேற.
நன்றி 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 நன்றி.
ஆ.
சரியான வார்த்தை.